அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். ஜோதிட ஜாதக அன்பர்களே, நாம் தற்போது கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத கும்ப வீடு சார்ந்து ஆய்வு செய்ய இருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்தின் ராசி கட்டத்தில் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களுடைய ஜாதகத்தின் ராசி கட்டத்தில் கும்ப வீடு எது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அந்த கும்ப வீட்டில் கிரகம் இருந்தால், அந்த கும்ப வீட்டிற்கு கிரக பார்வைகள் இருந்தால் என்ன பலன் என்று ஜோதிட நூல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆனால் நம்முடைய ஆய்விலோ கிரகமே இல்லாத கும்ப வீடு, கிரக பார்வையும் இல்லாத கும்ப வீடு சார்ந்து ஆய்வு செய்ய இருக்கிறோம். இது சார்ந்த பதிவுகள், விளக்கங்கள் ஓலைச்சுவடிகள் முதல் எந்த ஒரு ஜோதிட நூல்களில் சொல்லப்படவில்லை. இது புத்தமுதிய ஆய்வாகும். அந்த வகையில் நம்முடைய ஆய்வு தலைப்புக்கு உட்பட்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய உதாரண ஜாதகத்தில் கும்ப வீட்டில் எந்த ஒரு கிரகமும் இல்லை என்ற ஒரு முடிவுக்கு வருவோம். கும்ப வீட்டை எந்த ஒரு கிரகமும் பார்வை செய்யலாம். நம்முடைய ஜோதிட நூல்களில் அனைத்து கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை சொல்லப்பட்டிருக்கிறது. சில கிரகங்களுக்கு செவ்வாய் பகவானுக்கு 4ஆம் பார்வையும் 8ஆம் பார்வையும், குரு பகவானுக்கு 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும், சனி பகவானுக்கு 3ஆம் பார்வையும் 10ஆம் பார்வையும் என சிறப்பு பார்வைகள் இருக்கின்றன. அந்த வகையில் இந்த கும்ப வீட்டிற்கு 7ஆம் இடமான சிம்ம வீட்டில் எந்த ஒரு கிரகமும் இருந்தால் அந்த கிரகம் தன்னுடைய 7ஆம் பார்வை மூலமாக இந்த கும்ப வீட்டை பார்த்துவிடும். அந்த வகையில் அந்த கிரகத்தின் பார்வைக்கு உட்பட்டு இந்த கும்ப வீட்டினுடைய பலன்கள் நடைமுறைக்கு வரும். நம்முடைய ஆய்வு தலைப்புக்கு உட்பட்டு தற்போது இந்த சிம்ம வீட்டிலும் எந்த கிரகமும் இல்லை என்ற முடிவுக்கு வருவோம். அடுத்து சிறப்பு பார்வை உள்ள கிரகங்கள் அந்த கும்ப வீட்டை பார்வை செய்ய முடியும். நம்முடைய ஆய்வு தலைப்புக்கு உட்பட்டு சிறப்பு பார்வைகள் உள்ள எந்த ஒரு கிரகமும் இந்த கும்ப வீட்டை பார்வை செய்யவில்லை. இந்த நிலையில்தான் கும்ப வீட்டில் நேரடியாக கிரகம் கிடையாது. எந்த ஒரு கிரகமும் 7ஆம் பார்வையில் பார்க்கவில்லை, எந்த ஒரு கிரகமும் சிறப்பு பார்வையிலும் பார்க்கவில்லை. இதுதான் நம்முடைய ஆய்வு தலைப்பு. அதாவது கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத கும்ப வீடு. இப்படி கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத கும்ப வீடு ஒரு ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்களை நடைமுறைக்கு கொண்டு வரும்? ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய 12 வீடுகளில் கும்ப வீட்டில் மட்டும் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லாமல் இருந்தால் என்ன? மற்ற 11 வீடுகளை வைத்து அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள், கிரக பார்வைகளை வைத்து ஜாதகருக்கு பலன்கள் நடைமுறைக்கு வரும் என்று நினைத்தால் அது தவறான முடிவாகும். கும்ப வீட்டையும் சேர்த்துதான் ஒவ்வொரு ஜாதகருக்கும் பலன்கள் நடைமுறைக்கு வரும். கும்ப வீட்டிற்கென்று சில பலன்கள் இருக்கின்றன. அந்த பலன்களும் சேர்த்து தான் ஜாதகருக்கு நடைமுறைக்கு வரும். கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத கும்ப வீட்டை தவிர்த்து விட்டு மற்ற வீடுகளுக்கு உட்பட்ட ஒரு பலன்களை ஒரு ஜாதகர் அனுபவிக்க முடியாது, நடைமுறைக்கு வராது. ஆக கும்ப வீட்டினுடைய பலன்கள், யோக பலன்களோ தோஷ பலன்களோ ஒவ்வொரு ஜாதகருக்கும் நடைமுறைக்கு வரும். என்னுடைய 20 ஆண்டு கால ஜோதிட அனுபவத்தில் தோஷத்துக்கு உட்பட்ட ஒரு அமைப்பாக மாறிவிடுகிறது. கிரகமே இல்லை, கிரக பார்வை இல்லாத ஒரு கும்ப வீடு. ஆக தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அந்த நிவர்த்தி செய்து கொள்வதற்கு நமக்கு பரிகாரம் இருக்கிறது. அந்த பரிகாரம் சரியான பரிகாரமாக இருக்க வேண்டும். ஜோதிடத்தில் பரிகாரத்தை பரிந்துரைக்கும் போது கிரகத்தை அடிப்படையாக கொண்டுதான் பரிகாரங்கள் பரிந்துரை செய்யப்படுகின்றன. அந்த பரிகாரங்கள் பலன் தரக்கூடிய பரிகாரங்களாக மாறுகின்றன. ஆனால் இந்த கும்ப வீட்டில் கிரகமே கிடையாது, கிரக பார்வையே கிடையாது. அப்ப எந்த கிரகத்தை வைத்து நாம் பரிகாரம் செய்வது? கும்ப வீட்டில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்பது ஒரு கோணம். அடுத்து ஒவ்வொருவருடைய பிறந்த ஜாதகத்திலும் அந்த பிறந்த ஜாதகத்தில் அவர் பிறந்திருக்கக்கூடிய லக்னம், அந்த லக்னத்திலிருந்து லக்னத்தை சேர்த்து கொண்டு என்னும்போது மொத்தம் 12 வீடுகள், 12 பாவங்கள் என்று சொல்வோம். அந்த 12 பாவங்களில் இந்த கும்ப வீடு எத்தனையாவது பாவமாக வருகிறதோ, சிலருக்கு கும்ப லக்னத்திலே பிறந்து லக்னத்தில் லக்ன சுத்தமாக, லக்னத்தில் கிரகம் கிரக பார்வை இல்லாமல் இருக்கும், அது லக்ன சுத்தம் என்று சொல்லுவோம். அதுபோல அந்த கும்ப வீடு என்பது லக்ன சுத்தம் உள்ள வீடாகவோ அல்லது இரண்டாம் வீடாகவோ நான்காம் வீடாகவோ 10ஆம் இடமாகவோ 12ஆம் வீடாகவோ சிலருக்கு அமைந்துவிடும். ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் வெவ்வேறு விதத்தில் அமையும். அப்படி அந்த பாவங்கள் சார்ந்த அந்த கும்ப வீட்டில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லாத ஒரு பாவம் அந்த கும்ப வீடு என்றால் அது எத்தனையாவது பாவமாக வருகிறதோ அந்த பாவத்திற்கென்று சில பலன்கள் ஜோதிட நூலில் சொல்லப்பட்டிருக்கின்றன. நற்பலன்களும் வரும், கெடுபலன்களும் வரும். ஒரு ஜாதகர் துலா லக்னத்தில் பிறந்திருந்தால் அவருக்கு இந்த கும்ப வீடு வந்து ஐந்தாம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானம். ஆண்களை பொறுத்தவரை புத்திரஸ்தானம். ஆக பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் சார்ந்த ஒரு தோஷங்களை கொடுக்கக்கூடிய வீடாக இந்த கிரகம் இல்லாத கிரக பார்வை இல்லாத கும்ப வீடு அமைந்து விடுகிறது. இப்படி ஒவ்வொரு லக்னத்திற்கும் அது எத்தனையாவது பாவமாக வருகிறது என்பதை பொறுத்து பலன்கள் நடைமுறைக்கு வரும். இது சார்ந்த விளக்கங்களை கிரகம் இல்லாத கிரகம் பார்வை இல்லாத இந்த 12 பாவங்கள் சார்ந்தும் விளக்கங்கள் பேசி பரிகாரங்கள் பேசி நம்முடைய நிறுவனத்தின் மூலமாகவே யூடியூப்பில் பதிவேற்றம் செய்திருக்கிறோம். அந்த வீடியோக்களையும் பார்த்து விளக்கங்களை தெரிந்து கொண்டு அதற்குரிய பரிகாரங்களை செய்து கொண்டு நன்மைகள் பெற்று வாழ வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். தற்போது இந்த கும்ப வீடு எந்த மாதிரியான தோஷத்தை கொடுக்கும்? பாவங்கள் சார்ந்து கொடுக்கக்கூடிய தோஷங்கள் வேறு. அதற்கு தற்போது சொன்னது போல அந்த யூடியூப் வீடியோக்களை பார்த்து பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். இந்த கும்ப வீடு எந்த மாதிரியான பலன்களை தரும் என்ற ஒரு கோணம் இருக்கிறது. அது என்னவெனில், காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் நீங்கள் ஆணாக இருந்தால் அந்த காலபுருஷனை ஆணாக பாவித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் பெண்ணாக இருந்தால் அந்த காலபுருஷனை பெண்ணாக பாவித்துக் கொள்ள வேண்டும். இந்த கும்ப வீட்டுக்கு அடையாளப்படுத்தக்கூடிய உடல் உறுப்புகள் எது என்றால் முழங்காலுக்கும் கீழ் கணுக்காலுக்கு மேற்பட்ட அந்த பாகம், இடது கால் வலது கால் சார்ந்த முழங்காலுக்கும் கீழ் கணுக்கால், கணுக்காலுக்கு மேல். ஆக அந்த உடல் உறுப்பில் அந்த முழங்காலுக்கு கீழ் கணுக்கால், கணுக்காலுக்கு மேல் உள்ள பாகம் சார்ந்த ஆரோக்கிய குறைபாடுகள் ஏதாவது ஏற்படுகிறது என்றால் அதற்கு கும்ப வீடு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். தோஷம் நடக்கும் அப்படின்னா யார் அதை ஏற்றுக்குவாங்க, யார் தயாராக இருப்பாங்க? யோகம்னா எல்லாரும் ஏற்றுக்க தயாராக இருப்பாங்க. தோஷம்னா எப்படியாவது தவிர்க்கணும், வராமல் தடுத்துக்கணும். இதுக்கு தான் முயல்வோம். அப்படி முயலும் போது பரிகாரம் பண்ணுவோம். அந்த பரிகாரம் சரியான பரிகாரமாக இருக்கணும். நம்ம ஜோதிட நூல்களில் கிரகத்தை ஆதாரமாக கொண்டுதான் பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இங்கு பார்த்தால் கிரகம் இல்லாத கிரக பார்வை இல்லாத கும்ப வீடு. அப்ப எதை வைத்து நாம் பரிகாரம் செய்ய வேண்டும்? இங்குதான் நம்மளுடைய ஆய்வு முக்கியமாக அமைகிறது. ஆக இங்கு கிரகத்தை வைத்து நாம் பரிகாரம் செய்து கொள்ள முடியாது. அதே நேரத்தில் பரிகாரம் செய்தே ஆக வேண்டும் என்ற வகையில் ஜோதிட ரீதியாக அணுகி ஆராயும் போது பஞ்சபூத வழிபாடு என்பது மிகச்சிறந்த ஒரு வழிபாடாகவும் பலன் தரக்கூடிய பரிகாரமாகவும் அது மாறியிருக்கிறது. அந்த அனுபவத்தின் அடிப்படையில் தான் இந்த கிரகமில்லாத கிரக பார்வையில்லாத கும்ப வீடு சார்ந்த விளக்கங்களும் பரிகாரங்களும் ஒவ்வொரு ஜாதகருக்கும் யூடியூப் சேனல் மூலமாக பரிந்துரை செய்கிறோம். இந்த உலகில் வெளிப்புற தோற்றத்தில் இந்த நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் பறந்து விரிந்திருக்கிறது. அதுபோல ஒவ்வொருடைய மனித உடல் அமைப்பும் நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் சார்ந்துதான் அமைந்திருக்கிறது என்று அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் எல்லோருக்கும் சொல்லப்பட்டிருக்கிற, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற ஒரு கருத்தாகும். அந்த வகையில் அந்த பஞ்சபூதம் வழிபாடு என்பது கிரகமில்லாத கிரக பார்வையில்லாத கும்ப வீடு சார்ந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதுதான் நடைமுறையில் இருக்கிறது. வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்பதை விட அது நடக்கிறது. அந்த பரிகாரம் பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக அமைகிறது. என்ன மாதிரியான பரிகாரம்? அந்த காற்று சார்ந்த கும்ப வீடு, வாயுஸ்தானம். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? வாயு சார்ந்த வழிபாடு, காற்று சார்ந்த வழிபாடு செய்ய வேண்டும். காற்றை நாம் எப்படி உணர முடியும்? காற்றை குளிர்காற்று என்று நாம் உணர முடியும், வெயில் காற்று என்று, அனல் காற்று என்று நாம் உணர முடியும். ஆனால் காற்றோட முக்கிய நோக்கமே நுகர்தல், ஸ்மெல் வர்றது, சுவாசம் பண்ணுவது. காற்று உயிர் வாழ்வதற்கு அடிப்படையான ஒரு விஷயம் சுவாசம். ஆக உடல் உறுப்புகளில் காற்று உறுப்புகள்னு சிலது இருக்கு பாருங்க, அதுக்கும் இந்த சுவாசம் நல்லபடியா இருக்கும். அந்த காற்று நல்லபடியாக இயங்குறதுக்கும் இந்த கும்ப வீடு யோகமா இருக்கணும். அடுத்து உடல் உறுப்புல தலையிலிருந்து கால் வரையும் அடையாளப்படுத்தும் போது முழங்காலுக்கு கீழே கணுக்கால், கணுக்காலுக்கு மேலே உள்ள பகுதி வருகிறது, இடது கால் வலது கால் இரண்டுக்குமே. ஆக தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு காற்று சார்ந்த நறுமணம் தரக்கூடிய ஒரு பொருள் சார்ந்த வழிபாடு செஞ்சுக்கணும். சுவாமிக்கு பூ வாங்கி சாற்றி மாலை வாங்கி சாற்றி வழிபாடு பண்ணணும் உங்களுடைய பூஜை அறையில். அடுத்து ஆலயத்தில் அடிக்கடி பூ வாங்கி சாமிக்கு சாத்தி வழிபாடு செய்யணும். வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த பரிகாரம் பூ அல்லது மாலை வாங்கி சாட்டி வழிபாடு செஞ்சுக்கணும். பூ வாங்கி சாட்டி மாலை சாட்டி வழிபாடு செய்யும்போது திருப்பி சாமிகிட்ட இருந்து உங்களுக்கு கொடுப்பாங்க, பிரசாதமாக அனுகிரகமாக கொடுப்பாங்க. அந்த பூ மாலையை நீங்கள் பயன்படுத்திக்கணும். பெண்கள்லாம் கூந்தலில் வச்சுக்குவாங்க, ஆண்கள்லாம் கொண்டு வீட்டில் வந்து பூஜை அறையில் அல்லது நல்ல சுத்தமான ஒரு இடத்துல ஆணியில் மாட்டி வந்துட்டு திருப்பி காஞ்சதுக்கு அப்புறம் டிஸ்போஸ் பண்ண வேண்டியதுதான். அடுத்து புஷ்ப அர்ச்சனை என்று சொல்வார்கள். குங்கும அர்ச்சனை போல புஷ்ப அர்ச்சனை, பல வகையான உதிரி புஷ்பங்களை கொண்டு சுவாமிக்கு அர்ச்சனை செய்வது, எந்த சுவாமியாக இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்து புஷ்பாபிஷேகம் என்று சொல்வார்கள். புஷ்பாபிஷேகம் என்பது பல வகையான நறுமணமுள்ள உதிரி பூக்களை, புஷ்பார்ச்சனை புஷ்பாபிஷேகத்துக்கு நறுமணமுள்ள உதிரி பூக்கள் இருக்க வேண்டும். அந்த நறுமணமுள்ள உதிரி பூக்களை சேகரித்து புஷ்பாபிஷேகம் செய்ய வேண்டும். புஷ்பாபிஷேகம் தனிநபராக நீங்கள் முழு உபயதாரராக செய்யலாம், முழு செலவை ஏற்றுக்கொண்டு, அல்லது கூட்டு வழிபாட்டில் அந்த புஷ்பாபிஷேகத்தை நீங்கள் செய்து கொள்ளலாம். அடுத்து தூப வழிபாடு, ஊதுபத்தி சாம்பிராணியத்தை வழிபாடு செய்வது. கோயில்களில் காலை சந்தி, உச்சிக்கால பூஜை, மாலை சந்தி, இரவு அர்த்தசாம பூஜை, இந்த மாதிரி காலகட்டத்திலலாம் தூப வழிபாடு செய்வாங்க. அந்த சாம்பிராணி புகை, ஊதுபத்தி புகை கோயில் முழுக்க பரவி இருக்கும். அந்த மாதிரி அந்த தூப வழிபாடு பலவிதமான பரிகாரம் வருகிறது. இதில் வந்து எது உங்களுக்கு எளிதோ, உங்களுடைய பண பொருளாதாரத்தை பொறுத்து எது முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. எல்லா பரிகாரமும் செய்ய வேண்டிய கட்டாயம் கிடையாது. தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஏதோ ஒன்று செஞ்சால் கூட போதும். உங்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் பழக்கப்படுத்திக்கிட்டு அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். எல்லாத்தையும் செய்யணுங்க கட்டாயம் கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு வயிற்று வலி அப்படின்னா வயிற்று வலிக்குன்னு பல மாத்திரைகள் இருக்கிறது. உங்களுக்கு எந்த மாத்திரை பிடிச்ச மாத்திரை, பழக்கப்பட்ட மாத்திரை அப்படிங்கிறத நீங்கள் பக்கத்து கடையில் இருந்தாலும் வாங்கி சாப்பிடுவீங்க. இல்லை அந்த மாத்திரை பக்கத்து கடையில் இல்லை, தொலை தூரத்தில் இருக்குது, வேற ஒரு மருந்து கடையில் இருக்குது அப்படின்னா அங்கே போய் வாங்கி அந்த சாப்பிட்டு அந்த வயிற்று வலியை தீர்த்துக்குவீங்க. அது மாதிரி தான் அந்த பரிகாரமும். பரிகாரம் நிறைய இருக்குது, பல வகையில் இருக்குது. எது உங்களால் முடியுமோ அந்த பரிகாரத்தை உங்களுடைய பண செலவுக்கு உட்பட்டு, வரவு செலவுக்கு உட்பட்டு அந்த பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. இப்படி கிரகமில்லாத, கிரக பார்வை இல்லாத கும்ப வீடு சார்ந்த தோஷங்களை நிவர்த்தி செய்வதற்கு பரிந்துரை செய்யப்பட்ட பரிகாரங்களை செய்து கூடுதல் நற்பலன்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.